வன்னியர் விடுதலை இயக்கத்தின் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் வன்னிய உறவுகளாகிய உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்வார், ரத்தத்தின் ரத்தங்களே அப்படின்னு அவர் ஒரு பேச்சுக்கு சொல்வார். ஆனால் ரத்தத்தின் ரத்தங்களே என்று நம்மால் மட்டும்தான் இப்படி உரிமையாக சொல்ல முடியும். நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கத்தின் தாரக மந்திரம் என்னவென்றால், தாய் மீது காட்டும் அன்பு, அக்கறை, பாசம், உணர்வை நம் வன்னிய மக்கள் மீது காட்டுங்கள் என்பதே வன்னியர் விடுதலை இயக்கத்தின் தாரக மந்திரம். நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கத்தின் கொள்கை என்ன? நீங்க திமுக, அதிமுக, பாமக எந்த கட்சி இருக்க எந்த கட்சியில வேணாலும் பயணிச்சுக்கோங்க. ஆனால் வன்னியருக்கு பிரச்சனை என்றால் ஒருங்கிணைந்து ஒருமித்த குரலாக ஒலிக்க வேண்டும். அது வன்னியர் விடுதலை இயக்கம் என்ற குரலாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது வன்னியர் விடுதலை இயக்கம். நான் ஏன் இந்த இயக்கத்தை உருவாக்கினேன்? இப்ப பாத்தீங்கன்னா பெரும் ஒரு சின்ன உதாரணம், ஒரு முஸ்லிம் சகோதரர் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஒரு பத்து பதினைஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஐம்பது நூறு பேர் ஒன்னாயிடுறாங்க. ஒரு தெருவுக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஆனா அவங்க எப்படி ஒன்னா வராங்க? எது அவங்களை ஈர்த்தது? ஆனால் வன்னியர்களாகிய நாம் தெருவுக்கு குறைந்தது ஐநூறு பேருக்கு கம்மியா எங்குமே கிடையாது. அப்படி இருந்தா பிரச்சனைனா எல்லாம் வேடிக்கை பார்க்கும் சூழ்நிலை தான் இருக்கு. இது நம்ம இல்ல, நம்மள அப்படி இருக்க வச்சிருக்காங்க. இந்த தந்திரத்தால் நம்மளை பிரிச்ச அவங்கள தந்திரத்தாலே நம்ம ஒன்றிணைக்கணும். அதாவது எதுக்காகனா, இப்போ ஒரு ஸ்டேஷன்ல நம்ம ஆளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போயிருக்காங்க, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த இடத்துல அவனுக்காக அதிமுக இருந்து ஒரு வன்னியனும், திமுக இருந்து ஒரு வன்னியனும், பாமக இருந்து ஒண்ணு, எல்லா கட்சியில இருந்து ஒரு ஆளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணா அப்ப அவனுக்கு எப்படி இருக்க, எவ்வளவு பலமா இருக்கா? இந்த நிலைமையை உருவாக்கணும். அதாவது நம்ம வந்து யாருக்கும் பொருளாதாரம் ஏதோ கொடுக்க சூழ்நிலை இல்லாவிட்டாலும் அவன் தடுமாறி கீழே விழும் சூழலில் அவனை தாங்கி பிடிக்கும் கையாக வன்னியர் விடுதலை இயக்கம் இருக்கும் என்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதே வன்னியர் விடுதலை இயக்கம். எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லும் போது இப்படி வராங்க, எல்லாம் ஏதோ ஒரு ஆயிரம் விமர்சனம் வரும். அதையெல்லாம் கடந்து இப்போ பல சங்கங்கள் இருக்கு, பல சங்கங்கள் ஏதோ இயக்கமாக, அதாவது பண மைண்ட்ல சிலது இயங்கிட்டு வருது. ஆனால் பணத்திற்கு அப்பாற்பட்டு இனத்திற்காக இயங்கும் இயக்கம் வன்னியர் விடுதலை இயக்கம். நான் உரிமையோடு உங்களிடம் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், நீ தவறே செய்திருந்தாலும் உனக்கு வன்னியர் விடுதலை இயக்கம் ஆதரவாக இருக்கும். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நாங்க இருக்கோம்.
Vanniyarviduthalai Iyakkam அந்நியருக்கு அப்பாற்பட்டது. இப்ப எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எவ்வளவு பேர் சும்மா பொய்யா நடிப்பாங்க. அதாவது சொல்ற மாதிரி அஹ், போலியான நல்லானா இருக்கிறத அக்மாருக்கு கெட்டவனாவே இருந்தில்ல. நான் என் சமூகமும் இந்த வன்னியர் விடுதலை இயக்கமும் வன்னியருக்காக மட்டுமே செயல்படும், வன்னியருக்காக மட்டுமே பாடுபடும். எந்த சூழலிலும் எதற்காகவும் பணத்திற்கு போ- பாராமல் நம் இனத்திற்காகவே எப்பொழுதும் உழைப்போம். நம் மக்களுக்கு பாதுகாப்புக்காகவும் உறுதுணையாகவும் இந்த வன்னியர் விடுதலை இயக்கம் செயல்படும். அதாவது மனுஷ உடல்ல தான் ரத்தம் ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ் இந்த மாதிரி வேறுபட்டு இருக்கான். ஆனா நம் சொந்தங்கள் எல்லா ரத்தமும் வன்னிய ரத்தம். இந்த வன்னிய ரத்தம் ஏற்றத்தால் எந்த விதமான ஏற்றத்தாலும் கிடையாது. நீ என் சொந்தம், உனக்கு ஒண்ணுதான் நான் நிப்பேன். ஒரு அடிப்பட்டவன எப்படி மூளைக்கு அந்த வலி உணரும், அதுக்கு முன்னாடி நம்ம ஆளுக்கு பிரச்சனைனா அப்ப நம்ம அங்க போய் நிக்கணும். ஆக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தும் அனைத்து என் உயிரினும் மேலான வன்னிய சொந்தங்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.